ஹாய் பிரின்சஸ் அண்ணா, வாங்க, எப்படி இருக்கீங்க? ஹாய்டா ஸ்ரீதரு. ஃபஸ்ட் லைக்கா? ஓகே. பிரின்சஸ் அண்ணா தான் ஃபஸ்ட்டு வந்து லைக், நீ செகண்ட் லைக்குன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்னா வரலடா, ரசிதா வரல. இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், வருவாங்க. வணக்கம் ஸ்ரீதர் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா ரேவதி? என்ன ஸ்பெஷல்? எங்கள் வீட்லேயே அண்ணா மீன் குழம்பு அண்ணா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் அண்ணா. எத்தனை இதுதான் டிபி மாற்றிட்டே இருப்ப டேய் ஸ்ரீதரு? எத்தனை டிபி தான் மாற்றினா என்னடா இது புதுசு புதுசாக டிபி வருதுன்னு நானும் பார்த்துட்ருக்கேன். கடைசியில் பார்த்தா உன் சேனலாக இருக்குது. என்னோடய தங்கச்சி மண்டை கிஷோரடா, அவன் தூங்கிட்டு இருக்கான்டா. அவன் பிள்ளைக்கு கொஞ்சம் உடம்பு ஒன்றும் முடியலை. மீன் குழம்பு கொஞ்சம் அனுப்பி விடு. இது சப்பாத்தி சிக்கன் கிரேவி. அப்படியாண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணா நேற்று எங்கள் வீட்டில் மீன் வறுவல், சிக்கன் கிரேவி அதெல்லாம் நேற்றே சாப்பிட்டுட்டு மீன் குழம்பு மட்டும் வச்சுருந்தோம். அது இன்றைக்கி சாப்பிட்டோம் பார்த்துங்க. ரேவதி, நான் மூன்று நாள் லைவ் போடுறேண்ணா. லைவ் போடுறீங்களா அப்பா? Thank you thank you அப்பா. வாங்க, welcome அப்பா. வரப்பே கிஃப்ட் பண்ணிட்டு வராங்க. வாங்க, welcome.
Thank you அப்பா. வணக்கம் மகளே, வணக்கம் வணக்கம் அப்பா. வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் போடுறீங்களா பிரின்சஸ் அண்ணா? பிரின்சஸ் அண்ணா வணக்கம். பாசமுள்ள அப்பா வாழ்த்துக்கள். சேனல் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா பிரின்சஸ் அண்ணா? அப்பா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஒரு நாள் ராகவன் தம்பி லைவுக்கு நான் போனேன். அப்படிங்களா? பார்த்தீங்களா? எனக்கு நீங்கள் ஷேர் பண்ணியிருக்க கூடாது, பேசியிருந்திருப்பல. வணக்கம் ராகவன் தம்பின்னு சொல்கிறாங்க. தெரியாதே அண்ணா லைவ் போட்டது. ஏன் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன்னா எனக்கே தெரியலை. ஓ, நானூற்றி முப்பத்தி மூணு சப்ஸ்கிரைபரா? அடடடடா. அண்ணா லைவ் போட்டிருக்காங்க, ஞாபகம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆமாம், லைவ் போடுறேன், நீ கண்டிப்பாக வரணும். இந்த வாரம் எனக்கு ஃபஸ்ட் நைட்டு லைவ் போடுவேன். ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டா உங்களுக்கு? ஓகே. எத்தனை மணின்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஃபேஸ் காட்டி இல்லை வேறு ஏதாவது ஃபோட்டோ கிட்ட வச்சு லைவ் போடுறீங்களா? பாசமலர்ப்பா ஞாபகம் இருக்கு. பாசமுள்ளப்பா ஞாபகம் இருக்கு சொல்கிறாங்க பிரின்சஸ் அண்ணா. ஃபேஸ் காட்டி லைவ் போடுறீங்களா பிரின்சஸ் அண்ணா? நைட் லைவ்னு சொல்லு தம்பி சொல்கிற. பிரின்சஸ் அண்ணா, அப்பா என்னமோ சொல்லுறாரு பாருங்க.
அதுதான் சொன்னேன் நானும், ஃபஸ்ட்டு ஷிஃப்ட்டு நைட்டு லைவ் போடுவேன் அப்படின்னு சொன்னீங்க, நானும் சொன்னேன். எத்தனை எத்தனை மணிக்குன்னு சொல்லுங்கள். இல்லைன்னா எனக்கு மெசேஜ் பண்ணால் தான் எனக்கு தெரியும். நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே போய் செக் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணனா இல்லையே தெரியும். தம்பி நம்ம சிரிக்கணும் தான் அப்படி போட்டிருக்கார். தேவையில்லாத பேசாமல் இருக்க, இல்லைன்னா டிபியில் உள்ள ஃபோட்டோ. டிபியில் உள்ள ஃபோட்டோவா? அப்போ நீ உங்கள் ஃபேஸ் காட்டி லைவ் போடலையா? அப்பா வேற காமெடி பண்ணிக்கிட்டே இருக்காரு பாருங்க. பிரின்சஸ் அண்ணனை அண்ணனை வச்சு அப்பா வந்து கலாய்ச்சிட்டு இருக்காரு. அது எனக்கு ஒன்றுமே புரியல பிரின்சஸ் அண்ணா. இப்போ வேறையா போடுங்க மெசேஜை. தேவைப்பட்டால் ஃபேஸ் காமிப்பேன், இல்லைன்னா டிபி உள்ள ஃபோட்டோ. ஓ அப்படி, ஓகே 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 நான் வாழ்த்துக்கள். சூப்பர் சூப்பர். சேனல் இப்போ ரன் பண்ணுறீங்களா? வீடியோ போடுறீங்களாண்ணா? வீடியோ போட்டிருக்கீங்களா? வணக்கம் ஸ்ரீதர் தம்பி. எங்கே அப்பா காணுப்பா? அவன் ஹாய் சொல்லிட்டு எங்கேயோ போயிட்டான்பா, வேறு லைவ் தாண்டிட்டான். அப்பா உடம்பெல்லாம் பரவாயில்லையா? அப்பாவுக்கு ஏன் உடம்பு சரியில்லையா பிரின்சஸ் அண்ணா கேட்குறீங்க?
அப்பாவும் என்கிட்ட சொல்லவே இல்லை. இல்லை, நலம் விசாரிக்கிறேன். ஓ அப்படிங்களா? அப்பா ஏன்னா இவ்வளோ நேரம் ஆச்சு இந்த கமெண்ட் போடுறதுக்கு? காணோம், அப்பாவை காணோம். அப்பா என்ன பண்ணுறீங்க? சிவாபுரம் தூங்கியாச்சா? ஆ தூங்கியாச்சு பிரின்சஸ் அண்ணா. அவர் எப்போ வராரு எப்போ போகிறாரு தெரிய மாட்டேங்குதுண்ணா. திடீர் திடீர்னு ஃபோன் பண்ணுறாங்க, ஓடிடுறாருண்ணா. இன்றைக்கி தான் கொஞ்சம் சீக்கிரம் வந்தார். ஒன்பதரை மணிக்கு வந்தார். சாப்பிட்டுட்டு தூங்கிட்டார். காலையில் மூணு நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கிளம்பிடுவார். வண்டி ஓட்ட போகிறாருண்ணா, இப்போ வண்டிக்கு போகிறாரு. அதனால் சீக்கிரமாக போகிறாரு.
அப்பாவை காணும் பிரின்சஸ் அண்ணா, எங்கேயோ போய் காணவில்லை டேடியை. சங்கரன் ஆ அவர்லாம் காண்டாக்டே இல்லை, ரொம்ப நான் ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. நீ தான் நான் தான் லேட்டாக படிக்கிறேனா? ஐயோ இல்லை, நான் வரவே இல்லை. நான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் வந்திருக்குமோ. அப்பாவை காணோம் அண்ணா ரொம்ப நேரமாக போயிட்டே ஒரு ஸ்ரீதர் வந்தான், வந்துட்டு ஓடிட்டான். நாளைக்கு லைவ் டைம் சொல்லுங்கள் சரிங்களா? நான் வரேன் கண்டிப்பாக. சரிங்கண்ணா, நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவாண்ணா? பாய் பாய் பிரின்சஸ் அண்ணா, பாய். அப்பா போயிட்டாரட்டுக்கு காணோம். சரிங்களா? பாய் அண்ணா.